இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சிவன்மலையினுடைய கோவிலில் வைக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளால் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வைத்துள்ள பொருளால் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் தகவல் வெளியாகிருக்குது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருள் காணோம்னு சொல்கிறாங்க. அதை என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை தொடர்ந்து பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க காங்கேயத்துக்கு அருகில் சிவன்மலையில் அமைந்திருக்கு அருணகிரிநாதரால் திருப்புகழ பாடப்பெற்ற பெருமை கொண்ட ஒரு முருகன் கோவில். இங்கு மூலவராக சுப்பிரமணியனும் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல காட்சியளித்திருக்காரு. பாட்டாளின்னு சொல்லக்கூடிய கிராமம் தான் சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக இருக்குதுங்க. மேலும் இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா பார்வதி அகத்தியருமே சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. இதனால் தாங்க இந்த கோவிலில் முருகன் வந்து சுப்பிரமணியராக வள்ளியுடன் அருள்பாலிக்கிறாரு. இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்று வரையுமே வியப்பை தந்து வருது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இதில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருதுங்க. இது பலருடைய பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருது. அதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் அப்படியே நடந்து இருப்பதாகவும் சொல்லலாம். மேலும் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாட்டில் ஏற்படக்கூடிய இன்பங்களையுமே துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. சிவன்மலை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பக்தர் கனவுல வந்ததாங்க. குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பழக்கம் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலில் நடைமுறையில இருந்து வருதுங்க. அதாவது சொன்னோம்னா சிவன்மலை முருகன் பார்த்தீங்கன்னா பக்தர் கனவுல தான் தோன்றிங்க. குறிப்பிட்ட பொருளை சொல்வாராம். உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்தருமே அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிப்பாங்க. அந்த பொருளையுமே கையோடு கொண்டு தந்து அதனை உத்தரவு பெட்டியில வைக்கலாமான்னு சுவாமியுடன் முதல்ல அனுமதி கேட்குறாங்க. அர்ச்சகர்களுக்கு இதனை பூ போட்டு கேட்பாங்களா. வெள்ளை சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்கப்படுதுங்க. இதில் வெள்ளை பூ விழுந்தா மட்டும்தான் அனுமதி கிடைத்ததுன்னு அர்த்தங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள பொருள் வந்து மாற்றப்படுது. தற்போது பக்தர் கொண்டு வந்துள்ள பொருள் பார்த்தீங்கன்னா மாற்றி வைக்கப்பட்டு அதற்கு சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் செய்யப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுவரையுமே இங்கு வந்து உத்தரவின் பெயரில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களாக பார்த்தீங்கன்னா மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள்னு அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரண்டு இளநீர்கள்னு பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இப்படி வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கு. இதுவரை இப்படிதாங்க இந்த பொருள் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் இடம்பெற்றிருக்குது. நிகழ்வு குறித்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அறியும் முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலையாம். சிந்தையை அடக்கி சும்மா இருப்பது திறன் அரிதுன்னு சொல்லுவான். பஞ்சபூதங்களுடைய சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடுக்கி செயற்கரிய செயல்களை வென்றவர்கள் தான் பொதுவாக சித்தர்னு சொல்லுவான். அந்த வகையில சேர்ந்தவர்களில் ஒருவர் தாங்க இந்த சிவவாக்கியார். இந்த சிவவாக்கியார் வந்து பூஜித்த மலை தான் சிவன்மலைன்னு சொல்றாங்க. மேலும் எங்கும் பார்த்தீங்கன்னா வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டில் சிங்க நகராக இருக்கக்கூடிய காங்கேயத்துக்கு அருகில தாங்க காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஆலயம் அமைந்திருக்கு. இந்த மலை மீது பார்த்தீங்கன்னா கோவில் கொண்டு அருள்பாலித்து வரக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களுக்கு முன்னாடி பாட்டாளி மலைன்னு தான் சொல்லி வந்திருக்காங்க. பின் தாங்க சித்தர் சிவவாக்கியார் வந்து முன்னின்று பல முயற்சிகளை பெருந்துணையோடு மக்களுடைய ஒத்துழைப்பால செய்து வந்ததால இந்த ஒரு கோவில் சிவன்மலைன்னு பெயர் பெற்றிருக்குது. அந்த காலத்துல இந்த ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா மலைகள் சுற்றியுமே பசுகள் சூழ்ந்து வர மேய்ந்து வரவும் ரொம்பவே வளம் செலுத்தி இருந்திருக்கு. பசுக்களை சேய்னு தமிழ் வழக்கத்துல சொல்லுவோம்ல, இதனால தாங்க சிவனின் சேய்னு சொல்லக்கூடிய குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதால சேமலைன்னு அழைக்கப்பட்டிருக்கு. பின்னால ம சிவன்மலைன்னு மருவியதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயம் குறித்து இன்னும் ஒரு சுவாரஸ்ய பதிவு என்னன்னா, அங்கு சாமியிட கும்பிட வந்த ஈரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியில இருந்த பிரமுகர் தாங்க ராஜேஷ். அவர்கிடம் பேச்சு கொடுத்துங்க. அப்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவன்மலை முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த திருக்கோவில். இது கொங்கு நாட்டில் புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. இங்குள்ள முருகன் தான் சக்தி வாய்ந்தவர். தான் தெரிவிக்க விரும்புவது ஆண்டவன் வந்து பக்தர் கனவுல வந்து தான் கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதையே முன்கூட்டி தெரிவிக்கக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி நிறைந்த ஒரு கோவில்னு சொல்லியிருக்காங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பெட்டியில செம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதனால அப்போது நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு அதுவரை வந்து யாருமே யோசிக்காம தான் இருந்திருக்காங்க. ஆனால் சில நாட்கள்லயே பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய மக்கள் மனங்களில் மாறாத வடுவாய் ஏற்படுத்திய ஒரு பேரழிவு தாங்க அரக்கன்னு சொல்லக்கூடிய சுனாமி வந்து பல மக்களுடைய உயிர்களை வாங்கி பழி வாங்கியது.
அப்போது தாங்க இந்த பெட்டியில வைத்துள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. மேலும் இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியில வைத்துள்ள பொருட்கள் என்னென்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போறோம். மஞ்சள் வைத்து கோயிலை பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டுல சும்மா கிடந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவு தற்போது மார்க்கெட்டில் விற்பனையாகி வருது. அப்போது விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை பார்த்தீங்கன்னா இப்போது வரை பழைய நிலைமைக்கு திரும்பவே இல்லைங்க. அடுத்து அங்கிருந்த கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்த விஸ்வநாதர்கிட்ட பேசினோம். அவர் நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை மகிமை திறந்து அடிக்கடி வந்து சாமி கும்பிட்டு போவேன், இங்கு வந்துட்டு போனாலே ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மலையும் ஒரு சக்தி நிறைந்ததுங்க. முன்பு ஒரு பக்தர் கனவுல இதே போலதான் மண் வைத்து சொல்லி பூஜை செய்ய உத்தரவாயிருக்குது. அது முதலே இந்த பகுதியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிலத்தினுடைய மதிப்பு கண்ணாபின்னான்னு உயர்ந்து இருக்குது. ஏன் தமிழகத்திலையும் இன்னும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல நிலத்தினுடைய மதிப்பு குறையவில்லைங்க. சாமானிய மக்கள் தற்போது நிலம் வாங்குவதுன்னா குதிரை கொம்பாக தான் இருக்குது. இதே இருக்க இதே போல மற்றொரு பக்தரை கனவுல வந்து ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பத்து, இருபது, ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போயிருக்குங்க. ஏன் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்ததுன்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா பலருடைய கைகளுமே ஐநூறு ரூபாய் வந்து புழக்கத்துல இருக்குது. இதுதான் முருகனுடைய அருள்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். இருக்கையில பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி தாங்க தங்கத்தின் விலை ஓரளவு குறைவாக தான் இருந்துச்சு. தற்போது தங்கத்தின் விலை அதிகமாக இருக்கக்கூடிய இந்த முருகனுடைய தி திருவிளையாடல் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்தர் கனவுல வந்து தான் அரை பவுன் தங்கத்தை வைக்க பூஜை செய்ய உத்தரவாயிருக்குது. சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலான பலரும் வியந்து கிடந்திருக்காங்க. ஆனா அடுத்த சில நாட்களே பார்த்தீங்கன்னா அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு வந்திருக்குதுங்க, தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்து கொண்டே இருக்குது. பெண்ணை பெற்றவங்க எல்லாம் முருகா என்ன சோதனை என குரலை உயர்த்திய வண்ணமே இருக்கிறாங்க. முருகா நீதான் என் பெண்ணை கரை சேர்க்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்து வண்ணமே இருக்காங்க. அன்று ஏறிய விலை பார்த்தீங்கன்னா இன்று வரையுமே குறையவில்லைங்க. இப்படி இருக்கையில மற்றொரு பக்தர் கனவுல வந்து முருகன் பார்த்தீங்கன்னா தேங்காய் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதே போலவே தேங்காய் வைத்து பூஜையும் நடத்திருக்காங்க. அப்போதுதான் தேங்காயின் விலையும் கூட அதிகரித்து கொப்பரை தேங்காய்க்கு கூட ஒரு மவுஸ் ஆயிருக்குது. கொப்பரை தேங்காயில ஊழல் வரை சென்று நிற்குது. தற்போது பார்த்தீங்கன்னா திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரன் பக்தர் கனவுல தோன்றிருக்காரா முருகனுமே. பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதன்படியே அந்த பெட்டியில தற்போது பச்சை அரிசி வைத்து பூஜை செய்யப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன தேதி, ஊர் பேர் ஆகியவை மறக்காம குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. பொதுவாகவே கடவுள் கனவுல சொல்லுகின்ற அந்த பொருளை அந்த பெட்டியில எப்போது வைப்பாங்கன்னு கோவில் நிர்வாகத்திடம் கேட்டேன். காங்கேயத்துல அருகில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஊர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில், தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் தான் தனது பக்தர் கனவுல வந்து சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாராம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அருள் வந்த நபரும் வந்து கோவில் நிர்வாகத்திடம் தெரிவிப்பாங்க. அவர் சொன்னது உண்மைதானா தெரிஞ்சுக்கொள்ள கோவில் நிர்வாகிகள் என்ன செய்வாங்கன்னா பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சாமி முன்னாடி போட்டு பூசைன்னு கேட்பாங்க. அதை முதல் எடுப்பிலே வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா முருகன் வந்து கனவுல தோன்றி சொன்ன பொருள் உண்மைன்னு எடுத்துப்பாங்க. மேலும் அதற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுதுங்க. மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் முருகா போற்றி என கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.